எனக்கு லைவே இன்னும் வரலம்மா. வந்துருச்சா?
எஸ் வந்துருச்சு.
ஆ.
எஸ் வந்துருச்சு. சூப்பர் சார் தாங்க. ம். இதை தொட்டோன்னே சூப்பர் சாட் அது.
ம், வந்துருச்சுல?
ஆ, சரி சரி.
ஆன் பண்ணி விட்டேன்.
இப்போ ரெண்டு தான். இது நான் மெம்பர்ஷிப்பா?
ம்.
இது என்னது?
மெம்பர்ஷிப்பு.
இது ரெண்டு தான் காமிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் இந்த ரெண்டு வந்திருக்கு.
ஆன் பண்ணி விட்டேன்.
ஓகே. ம். ஆஃப் ஆயிருந்து அதுக்கு தான் மெசேஜ் கொடுத்துட்டாங்களா?
ஓகேவா? இல்லை, இது நான் தான் போய் ஆன் பண்ணி விட்டேன்.
அது ஏன் அப்போ ஆஃப் ஆயிடுச்சு தெரியல. அதான் அன்றைக்கி ரெண்டு பேரை போடுங்கடான்னா மெம்பர்ஷிப்பை கொண்டு ஓடி போயிட்டாங்க. வரல அந்த ஆப்ஷனு. அன்றைக்கி அக்கா போட சொன்னேன், அதுவும் சொல்லுச்சு மெம்பர்ஷிப் தான் காமிக்குது, சூப்பர் சாட்டு காமிக்க மாட்டேங்குது.
வந்துருச்சு இப்போ. இப்போ காமிக்குதா?
ம்.
அவ்வளோதான்.
ஒரு பத்தொம்பது ரூபா போட்டு, பத்தொம்பது ரூபாயா இருபத்தொம்போது ரூபாயா? ஏசப்பா. லைக்கே போட்டு விடுமா.
இதுவே காட்டவே இதுவே காட்டல.
ம். லைவே காட்டலையா?
நூறுரூவா வருது.
ம்.
நூறுரூவா வருது. கூடாது.
வேற
நூறுரூவா போடணும், நூறுரூவா வருது.
வேற என்ன காமிக்குது? முப்பத்தொம்போது. லைவ் காமிக்குதா?
ஆ.
அதான் எனக்கு பார்த்தேன்.
நீ ஏதாவது செட்டிங்ஸாக போய் உள்ள நோண்டிட்டு இருந்தீங்கன்னா காமிக்கும்.
நான் ஒன்றுமே செய்யவே இல்லையே, எனக்கு தெரியாதுல்ல.
அதுவும் ஆகும்.
ஆ, என்னன்னு தெரியல. யாரும் ஆஃப் பண்ணுவாங்களா அப்படி?
அது எப்படி யாரும் ஆஃப் பண்ணுறது?
ஒருத்தன் சேனலை தூக்கவா அப்படின்னு கேட்குறேன், தூக்கிடுவா அப்படின்னு கேட்குறேன்.
சேனலை யாரு?
ஒருத்தன் தான் அவன், அதுக்குள்ளே அவனுக்கு தெரியுமா?
அது ஒன்று ரெண்டு கரெக்டாக இருக்காங்க.
ம்.
அது எதுவும் பண்ணாங்க.
வாங்க, welcome. இனிய இரவு வணக்கம். சும்மா கொஞ்ச நேரம். ஏசப்பா வருக வருக. அன்பின் முகவரி, ஆனந்தத்தின் தொடக்கம், அழிவில்லா வாழ்வு, அனைத்தும் தாங்கும் இதயம், இதயம், இதயம். நல்லா இருக்கா கவிதை? நானா எழுதியது. அன்பின் தொடக்கம், ஆனந்தத்தின் ஆனந்தத்தின் மறந்துட்டேன். ரைமிங்கா வந்துச்சு, மறந்துட்டேன். அன்பின் தொடக்கம், ஆனந்தத்தின் ஆனந்தத்தின். Okay okay okay. Mangaiyarkarasi golden golden golden. Mangaiyarkarasi golden golden golden. அன்பின் தொடக்கம், ஆனந்தத்தின் ஆனந்தத்தின். வாங்க, welcome உறவுகளே. வருக வருக என்று உங்களை அன்போடு வரவேற்கிறேன் வரவேற்கிறேன். ஆ என்போடு அன்போடு வரவேற்கிறேன் வரவேற்கிறேன். முதலில் வெதுவெதுப்பான ஒரு காணொளியில் எலுமிச்சையின் சாற்றினை பிழிந்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். பின்பு பூண்டு பற்களை தட்டி எலுமிச்சை நீரில் போட்டு பதினைந்து நிமிடம் கழித்து வடிகட்டி குடிக்க வேண்டும். தினமும் காலையில் குடித்து வந்தால் வந்தால் என்னது?
கஸ்தூரி மான் குட்டியா இங்கே கண்ணீரை ஏன் சிந்துகிறாய்? ஆவாரம் பூ தொட்டதோ தென்பட்டதோ. மலரே மௌனமோ மலரே பேசுமோ. வாங்க welcome. இனிய இரவு வணக்கம். லைவை கட் பண்ண போகிறேன்.
பைனாப்பிள் வேணுமா?
ஆ அதே வேணாமா அவனுக்கு?
அவன் எனக்கு அவன் சொந்த வச்சுக்கிட்டான்.
வச்சிரு வச்சிரு, அம்மா சாப்பிட்றேன்.
Vegetable soup. சும்மா ஒரு அரை மணி நேரம். தப்பு தாளங்கள் வழி தவறிய பாதங்கள் எப்படி வாழ்வதென அவன் எழுதிய கோலங்கள். தப்பு தாளங்கள் வழி தவறிய பாதங்கள் அது எப்படி வாழ்வதென. ஏய் வாங்க, welcome ஏசப்பா தமிழ். எப்படி இருக்கீங்க? கை பரவாயில்லையா? சும்மா கொஞ்ச நேரம் ஒரு செக் பண்ணேன்ப்பா, சூப்பர் சாட் வரமாட்டேங்குது. பாப்பா செக் பண்ணாங்க. சரி அப்படியே கொஞ்ச நேரம் ஏன் கட் பண்ணுவானேன்னு கொஞ்ச நேரம் போட்டிருக்கேன். எப்படி இருக்கீங்க? பரவாயில்லையா கை? லைக்கு போட்டாச்சுமாவா? ஆ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? இப்போ தான் வேலை முடிஞ்சிருச்சு, போயிட்டு இருக்கேன். வேலை பார்க்குற ஒரு இடம், இருக்கிறது ஒரு இடமா? ஓகே ஓகே, பார்த்து கவனமாக போங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? கை பரவாயில்லையா இப்போ? ஓகேம்மா. என்ன பண்ணுறாங்க வீட்டில்? தம்பி தம்பி தங்க தம்பி தம்பி தங்க தம்பி இருக்கீங்களா? போயிட்டு இருக்கேன், போயிட்டு இருக்கேன்.
தங்க நிலவே உன்னை உருக்கி தங்க சிக்கி தங்க நகை செய்திடவோ சொல்லுமா. ரோட்ல அச்சச்சோ, வீட்டுக்கு போங்கப்பா. நீங்க வரையிலே ரோட்ல வந்துக்கிட்டு இருக்கீங்களே, லைவ் வந்ததுன்னா எப்படி பேசுவீங்க? ம், நீங்க ரூமுக்கு போங்க. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன். பாழான ஆளிலென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும், தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் வீணாக போகும் என்று யாரேனும் நினைக்கவில்லை. வான் உயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம். அருமையான வரிகள். வாங்க welcome, இனிய இரவு வணக்கம். Thank you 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 thank you. மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், மனசை பார்த்துதான் வாழ்வ மாத்துவான். ஏ மனமே கலங்காதே, வீணாக வாழாதே. எல்லாம் thank you. Okay okay, ரோட்ல போயிட்டு இருக்கேன். எசப்பா, அம்மா லைக் வரையில தான் ரோட்ல போவீங்களா? வீட்டில் இருக்காம. என்ன பிளாக் அண்ட் ஒயிட்ல காமிக்குது? என்ன கொடுமை சரவணே இது? ம், என்ன கொடுமை சரவணே இது? வாங்க welcome, இனிய மதிய வணக்கம், மாலை வணக்கம்.
தங்கங்களே, நாளை தலைவர்களே, என் தாய் Mangaiyarka Mangai Mangai M A N G Mangai. Thank you thank you thank you thank you. உறவுகளே வாங்க, welcome. இது என்ன வயலட் கலரு இது கொடுத்துருக்காங்க? ஒரே ஒரு பார்வை பெண்ணா என்ன மானே. வாங்க welcome. தண்ணியில மீன் அழுதா எனக்கு ஒரு தொடக்கவே நாதி இல்லை, எனக்குள்ள நான் அழுதா தீராத மோகம் நான் கண்ட நேரம் தேனாக நீ வந்து சீராட்டத்தான், காணாத வாழ்வில் நீ தந்த வேலை பூமாலை நீ சுடி நான் பாராட்டத்தான், நீ என் ராணி நான் தான் தேனி, நீ என் ராஜா, நான் தான் ரோஜா. தெய்வீக பந்தத்திலே நான் கண்ட சொர்க்கம் எது? காதல் உறவே என்னதான் உறவோ நெஞ்சிலே. அருமையான பாடல். வாங்க welcome. இனிய இரவு வணக்கம். வருக வருக. Wow, super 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 super. உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாத தலைவாசல் மிதிக்காதே என்று ஆழமுள்ள மனிதர்கள்.
மூன்று
யாரு? ஏ சீட்டு வாங்க, welcome. கிளிக்குட்டி, நீங்க ஒரு கிளி. ஏ இங்க பாரு, என்னாச்சு ஆளையே காணோம். ஆச்சரியம் இல்லை. இந்த பாப்பா சூப்பர் சாட் வர மாட்டேதுன்னு சொல்லி ஒரு சின்ன செக்கிங் இருந்துச்சு. சரி அப்படியே கொஞ்ச நேரம் போடுவோன்னு போட்டேன். ஆ செக் பண்ணோம், சரி பண்ணி கொடுத்துச்சு. நான் ஒன்றுமே தொடவே இல்லை. சூப்பர் சாட்டு கட்டாகி நிற்கிது ரெண்டு ஆப்ஷன். ஏய் சீட்டு வாங்க வாங்க கிளி. ஹாய் மங்கை சிஸ்டர், லைக்கு போட்டாச்சு. பாய் சிஸ்டர் சொல்கிறாங்க. Thank you தம்பி சீட்டு. வாங்க அன்பு தம்பி, அன்பு நிறைந்த இனிய இரவு வணக்கம். அதுதான் அந்த ஒரு செக்கிங் நடந்துச்சு, லைவ் போட சொன்னா பாப்பா. சரி அதான் சரி வா, எதுக்கு நிப்பாட்டுவானே, ஒரு அரை மணி நேரம் ஓடட்டும் அப்படி சொல்லிட்டு உக்காந்துருக்கேன். ஆ அந்த பாப்பாவும் எட்டரைக்கு தான் கூப்பிடணும். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பேசுவாங்க, அவங்கள ஆளையே காணோம். நானும் மெசேஜை போட்டு போட்டு பார்த்தேன். அக்கா இப்போ தான் காரை நிப்பாட்டிட்டு ஊமச்சிக்குளம் வந்திருக்கேன், இனிமே தான் நான் வீட்டுக்கு போகணும். அப்படியா? இந்தா ஓகேப்பா. அந்த ஃப்ரெண்டு எப்பயும் பேசும், உன்னையும் காணோம். சரின்ட்டு ஒரு சின்ன செக் பண்ணோம், லைவ் போடுங்கம்மான்னு சொல்லிச்சு. அது சரி பண்ணி கொடுத்துச்சு. அது ஓகே ஆன உடனே தான் இப்போ தான் போட்டிருக்கேன். சரி வந்ததே வந்துட்டு ஒரு அரை மணி நேரமாவது ஓடட்டும் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. சாப்பிட்டீங்களா? என்னாச்சு? ரொம்ப பிஸியோ? சீட்டு thank you சீட்டு, சீட்டு குட்டி சீட்டு thank you சீட்டு. அப்போ இன்னைக்கு இருக்கு ஐயன் இந்த கட் பண்ண போகிறேன். ஹலோ, பத்து மணிக்கெல்லாம் போடாமல் எப்படி இருக்கிறது? இது சும்மா mic testing one two three, mic testing. Raja இது சும்மா இந்த இப்போ கட் பண்ணிடுவேன். ஆ பாப்பாட்ட பேசணும், நம்ம ஃப்ரெண்டு இருக்காங்க அவங்கள்ட்ட பேசணும். ஆமாம் இப்போ தான் அக்கா பேசினாங்க. அக்காட்ட கூட பாதியிலே நிப்பாட்டிட்டேன், ஏன்னா அந்த லைஃப் செக் பண்ணுறதுனால. நாளைக்கு கூப்பிட்றீங்களான்னு சொல்லிட்டேன். என்ன செய்ய, இருக்க முடியல, தலை தலை வலிக்குது, தலை வெடிக்குது. என்ன பண்ண போங்க.
நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் நாணம் பெறலாம். சத்தியத்தை நீ காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்து நிற்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை பூத்திருக்கும். அருமையான பாடல். வாங்க welcome. வாங்க welcome. ராஜா சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? அக்கா இரவு என்ன ச இந்தா புரோட்டா வாங்கிட்டு வந்தேன்ப்பா, இருக்கு. சோ தோசை சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரில. மத்தியானம் பெரிய பாப்பாவுக்கு புரோட்டா வாங்கிட்டு இங்கேயும் புரோட்டா வாங்கிட்டு வந்தேன். ம் இருக்கு. வேணுமா தோசை ஊற்றிக்கலாம். சாம்பார் இருக்குது, சால்னா இருக்குது. மந்திர புன்னகையோ உங்கள் வீட்டு பாப்பா புரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படியா? சூப்பரு. ஓகே. இந்த நான் அஞ்சு நிமிஷத்தில் லைவை கட் பண்ணிடுவேன். ம் தெய்வீக பந்தத்திலே நான் கண்ட சொர்க்கம் எது? காதல் உறவே என்னதான் சுகமோ நெஞ்சிலே. கலக்கம் வந்தால் என்னை பாரு. அக்கா மத்தியானம் வாடிப்பட்டி ஏய் டெம்பிள் சிட்டி சாப்பாடு செம செம. ஆ ஆ சூப்பர் தம்பி, சூப்பர் சூப்பர். இனிமே தான் வீட்டுக்கு போய் தோசை சாப்பிட்ணும். என்ன பரோட்டா நீங்கள்? உங்கள் வீட்டில் பாப்பா பரோட்டா வாங்கிட்டு வந்தேன். இல்லை நான் வாங்கிட்டு வந்தேன். போய்ப்பா பரோட்டா வாங்க. நான் வாங்கிட்டு வந்தேன்ப்பா ராஜா, நான் வாங்கிட்டு வந்தேன். பாப்பா வாங்கலை, நான் வாங்கிட்டு வந்தேன். நான் வீட்டுக்கு வரே மணி மூணு மணி ஆயிடுச்சு.
வீட்டுக்கு வரவே மூணு மணி ஆயிடுச்சுப்பா. இனிமே தான் வீட்டுக்கு போய் சாப்பிட்ணும். ஓகே ஓகே, இந்த இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு வேலை வைக்கிறாங்க. எனக்கு என்னன்னு தெரியல, அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சது முடியலை, கால் வலிக்குது. இப்போ தான் ஸ்ப்ரே அடித்தேன், சரு சருன்னு அடிச்சுட்டு இப்போ தான் மாத்திரை போட்டேன். போட்டு தான் செக் பண்ண சொன்னேன். Okay okay. தெய்வீக பந்தத்தில் நான் கண்ட சொர்க்கம் இது. காதல்.